ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கம்பெனிக்கு வந்து லோடும் ஆகலை, ஒன்றும் ஆகலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஆகிப்போச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த வீடியோலாம் எடிட் பண்ணி போட்டு இருந்த சமாளிச்சிட்டேன். இதுக்கப்புறம் Video என்கிட்ட எதுவும் கிடையாது. இப்போ எங்கடா போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, சுற்றி காடு தான். இதில் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஒரு கடை பார்த்தேன். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும், சின்னதாக ஒரு பெட்டி கடை மாதிரி. அங்கே போயிட்டு டீயாவது இருக்குதான்னு போகலான்னு பார்த்தா கேட்டாங்க, டீ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏமாந்து திரும்ப போயிட்டுருக்கேன். திரும்ப வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். என்ன பண்ணுறது, இங்கேருந்து மெயின் ரோடு போகணுன்னா போன Video பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு ஜீப்பில் போயிருப்போம். அது ஒரு இருபது பதினெட்டு கிலோமீட்டர் வரும் மெயின் ரோடு. அங்கே போனால் தான் எல்லாமே கிடைக்கும். இங்கே ஒன்றும் வேலையாகல. கையில் இந்த மளிகை பொருள், அதுக்கப்புறம் போயிட்டு வாங்கின்னு வந்த பொருள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. நைட்டு கேண்டீனில் என்ன இருக்குதுன்னு பார்த்து சப்பாத்தி தான் சாப்பிட்ணும். வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோன்ற மாரி இந்தமாரி தான் போயிட்டுருக்கு. எப்போ லோடு ஏற்றுறாங்கன்னு என்ன ஏதுன்னு தெரில. அந்தளவுக்கு நம்ம கேட்டாலும் அவங்கக்கிட்ட வந்து ஒழுங்கான பதில் இல்லை. பார்ட்டிக்கிட்ட கேட்டால் தான் அவங்க ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்குது, அதனால் லோட் ஆகிடும் ஆகிடும் தான் சொல்கிறாங்க, தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, கேண்டீனில் சப்பாத்தி வாங்கி தான் சாப்பிட்ணும் போல். இதுக்கு மேலே எப்படி ஆகுது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மக்களே, கிட்டத்தட்ட அஞ்சாறு கிலோமீட்ரு போயிட்டு வரத்தோடு சேர்த்து நடந்து போயிட்டுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இது வந்து இந்த உள்ள அது வந்து கமலா ஆரஞ்சோட தோட்டம் அப்படிதான் போட்டிருக்காங்க. ஆனால் ப காய் எதுவும் இல்லை. பாருங்க, ஃபுல்லாக அந்த தோட்டம். உள்ளே நிறையா இன்னும் தோட்டம் இருக்குது, ஆனால் காய் தான் எதுவும் இல்லை. மக்களே, எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்கள். இன்னும் நடந்து போயிட்டுருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஆறு ஐம்பது ஆகுது. போ ஆக போகுது. ஒரு ஏழை கால் மணி வரைக்குமே வெளிச்சம் இருக்குது மக்களே. எப்படி பார்த்தாலும் நானே இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்ரு போகணும். மொத்தமாக ஆறு கிலோமீட்டர் வரும் போலையே அப் அண்ட் டவுனு. அவசரப்பட்டு வந்துட்டேன் நடந்து. இப்போ திரும்ப போயிட்டுருக்கேன். பெரும்பாலும் இங்கே மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா இடம் ஒன்றும் சரியே இல்லை. பாருங்க, மலை ஒரு பக்கம், ஆனால் கல் கல்லாக கல் கல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோடு மாதிரி இதுதான் இந்த விவசாய இடமே இந்த மாதிரி தான் இருக்கும் போல். இதை வந்து சரி பண்ணி விவசாயம் பண்ணுறது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. தண்ணியும் கிடைக்காது அந்தளவுக்கு. இப்படி தான் மக்கள் இப்போது மகாராஷ்டிராவே இப்படி தான் இருக்குது. அதனால தான் அங்கங்கே வந்து விவசாயத்தையே பார்க்க முடியல மகாராஷ்டிராவில். ஒரு வழியாக வந்துட்டோம் மக்களே. நாங்கள் இங்கே மூணு வண்டி அப்படியே இருக்கோம். இதுக்கே லோடாக இல்லையா? இந்த ரெண்டு வண்டி வேறு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்தது. அது ரெண்டுமே வடக்கு நண்பர். மக்களே, டைம் பார்த்தீங்களா ஏழு அஞ்சு, ஏழு நாலாவது வந்துட்டேன்.
இதுக்கு மேலே டீ கீ கீக்குன்னு ஆசைப்பட்டுட்டு நடக்கலாம் முடியாது நம்மளால். இதுக்கு மேலே எப்போ லோடாக்கி வெளியே அனுப்புகிறாங்களோ அது வரைக்கும் இங்கே இருக்குன்ட்டு கிளம்பி போக வேண்டியது தான். இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கேன்டீன் போயிட்டு சாப்பிட்டுட்டு படுப்போம்.
गाड़ी नंबर गाड़ी number T N zero three
ah
T N zero three eight one zero
हाँ T N sixty nine A P eight zero six zero.
T N sixty nine A P
ஓட ஆரம்பிச்சிட்டியா?
மக்களே, கேன்டீன் செக்யூரிட்டிகிட்ட போயிட்டு டோக்கன் வாங்கின்னு வந்தாச்சு. வண்டி நம்பர் சொல்லி சீல் வாங்கியாச்சு. கேன்டீனுக்கு இது என்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். ரொட்டி தான் மக்களே இருக்குது. மக்களே, சப்பாத்தியும் ரவுண்டு சப்ஜியும் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் வண்டிக்கு. ஓகே மக்களே, சப்பாத்தி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு படுப்போம். நாளைக்காவது லோடு ஏற்றுறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.